ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ப்ரௌனி ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்குரிய இன்க்ரீடியண்ட்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து மைதாவில் வந்து 100 கிராம் மைதாவும் 20 கிராம் கொக்கோ பவுடரும் போட்டு நல்லா 3 டைம்ஸ் சலிச்சு வச்சுருக்கேன். இது வந்து 130 கிராம் நாட்டு சர்க்கரையும் சுகரையும் கலந்து வச்சுருக்கேன். இது வந்து 20 கிராம் பட்டரும் 120 கிராம் சாக்லேட்டையும் நல்லா வந்து டபுள் பாயிலிங் பண்ணி வச்சுருக்கேன். 2 எக்கு எடுத்திருக்கேன். அது மேலே போடுறதுக்காண்டி சாக்லேட்ஸ் எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 எக்கையும் நல்லா உடச்சி ஊற்றி நம்ம இப்போ வந்து பீட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இதுக்கு ப்ரௌனிக்கு வந்து ரொம்ப பீட் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, லைட்டாக பீட் பண்ணால் போதும். அப்புறம் கேக் மாதிரி ஆயிரும். சுகரை போட்டு போட்டு நம்ம வந்து அடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து சர்க்கரையை நல்லா வந்து கரைச்சிடணும். நல்லா உள்ள அடியில் வந்து சர்க்கரை வந்து தங்காத அளவுக்கு நல்லா கரைச்சிருங்க. இப்போ வந்து நம்ம மெல்ட் பண்ணியிருக்கிற டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இப்போ நான் டார்க் சாக்லேட்டை நல்லா கலக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மைதாவையும் கொக்கோ பவுட்ரு கலந்துருக்கதை ஒரு ஒரு பேட்சாக ஒரு 3 பேட்சாக கலந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் ஆட் பண்ணி எடுத்துடணும். முதல்ல மொதல் பேட்ச் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இப்போ செகண்ட் பேட்ச் இதையும் நல்லா கலக்கிக்கிட்டே வாங்க. பார்க்கையில் உங்களுக்கு முதல்ல ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், கிண்ட கிண்ட கரெக்டாக வந்துடும். இப்போ எல்லா தேர்டு டைமும் நல்லா போட்டு ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த பட்டருக்கு அதுக்கும் நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ பட்டர் ஷீட் போட்டு நல்லா மோல்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ வந்து இந்த உள்ளே வந்து ஏர் பபிள்ஸ் இருக்கும், அதை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு டியூத் குச்சி வச்சு நம்ம வந்து நல்லா இப்படி பபிள்ஸை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிக்கிடுவோம்.
டேப் பண்ணி கொஞ்சம் முந்திரி பருப்பும் சாக்லேட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இப்போ
ஃப்ரீ ஹீட் பண்ண அவனில் இப்போ நம்ம பேட்டர்னை வச்சுருவோம். 180 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிருவோம்.